கட்டாக் மைதானத்துல ரசிகர்கள் எழுப்பின சத்தம் காது செவிடாகிற மாதிரி இருந்துச்சு. ஆனா அது இந்திய அணி ஜெயிச்சதுக்காக மட்டும் இல்லங்க, ஒரு புதுப்பொலிவோட வந்த ஹீரோவுக்காக. இந்திய அணியோட அதிரடி ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா ரொம்ப நாள் கழிச்சு சர்வதேச கிரிக்கெட் மேடைக்கு திரும்ப வந்தாரு. அதுக்கப்புறம் அவர் பண்ணது ஒரு கிரிக்கெட் மாஸ்டர் கிளாஸ்னே சொல்லலாம். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் T20 போட்டியில இந்திய அணி சும்மா ஜெயிக்கலங்க, மொத்தமா வெளுத்து வாங்கிட்டாங்க. பிரம்மாண்டமான 101 ரன்கள் வித்தியாசத்துல அசால்ட்டா ஜெயிச்சாங்க. ஆனா தலைப்பு செய்திகள் வெறும் ஸ்கோர்போர்டை பத்தி மட்டும் பேசல. சவுத் ஆப்பிரிக்காவை வெறும் 74 ரன்களுக்கு சுருட்டிட்டாங்கங்கிறது அவங்களோட T20 வரலாற்றிலேயே ரொம்ப கம்மி ரன்கள் இல்லவே இல்ல. ரசிகர்களையும் கிரிக்கெட் நிபுணர்களையும் ரொம்பவே கவர்ந்தது என்னன்னா, ஹர்திக் பாண்டியாவோட அந்த மாசற்ற முழுமையான அதிரடி தாக்கம் தான். அவர் சும்மா விளையாடலங்க, விளையாட்டையே மறுவரையறை செஞ்சிட்டாரு. பேட்டிங், பவுலிங் ரெண்டுலையுமே ஒரு சிக்கலான சூழ்நிலையை நமக்கு சாதகமான நிலைக்கு மாத்திட்டாரு. அவர் திரும்பினது வெறும் கம்பேக் மட்டும் இல்லங்க, அது ஒரு நான் வந்துட்டேன் அங்கிற ஸ்டேட்மெண்ட். ஒரே ஒரு பிளேயர் எப்படி இப்படி மேட்சோட போக்கையே தீர்மானமா மாத்திட்டாரு? உலக அரங்கில் இந்திய அணியோட லட்சியங்களுக்கு இது என்ன மாதிரியான நம்பிக்கை கொடுக்குது? களம் தயாராக இருந்துச்சு, ஆனா இந்தியாவோட நிலைமை அப்போ கொஞ்சம் சிக்கலாதான் இருந்துச்சு. முதல்ல பேட்டிங் செஞ்சப்ப அணி ரொம்பவே தடுமாறிட்டு இருந்துச்சு. முக்கியமான விக்கெட்டுகளை இழந்து 15வது ஓவர் முடிவில் 5 விக்கெட்டுக்கு 115 ரன்கள்னு தடுமாறிட்டு இருந்தாங்க. ஆட்டத்தோட வேகம் மொத்தமாவே குறைஞ்சுட்டே வந்துச்சு. ஒரு நல்ல ஸ்கோர் அடிக்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட முடியாத காரியமா தெரிஞ்சுச்சு. அப்போதான் நம்ம ஹர்திக் பாண்டியா களமிறங்குனாரு. நிலைமையையே தலைகீழா மாத்தக்கூடிய திறமை கொண்டவர்னு அவருக்கு ஒரு பேர் இருக்கு. அடுத்து நடந்ததை பார்த்தா பாண்டியா பவர் ஹிட்டிங்னா என்னன்னு உலகத்துக்கே காமிச்சாரு. பாண்டியா வெறும் ரன் மட்டும் சேர்க்கலைங்க, எதிரணி பவுலிங் மேல ஒரு தாக்குதலையே நடத்துனாரு. 200க்கும் மேல ஸ்ட்ரைக் ரேட்டோட 6 பவுண்டரிகளையும் 4 இமாலய சிக்சர்களையும் பறக்கவிட்டு இன்னிங்ஸையே தலைகீழா புரட்டி போட்டாரு. ஒரு முக்கிய திருப்புமுனை என்னன்னா, அன்ரிச் நார்ஜே பந்துல ஒரு பவுண்டரி அடிச்சாரு. அதை தொடர்ந்து 5 வைடு பந்துகளும் வந்துச்சு. அந்த ஒரு ஓவர்லயே ஆட்டத்தோட வேகம் அப்படியே இந்தியாவுக்கு சாதகமா மாறிச்சு. அப்பவே அவர் வெறும் 9 பந்துல 20 ரன் அடிச்சிருந்தாரு. வர்ணனையாளர்கள் சொன்ன மாதிரி படுவேகமா முன்னாடி போட்டு இருந்த அவரு தொடர்ந்து அதிரடியா ஆடி கடைசி ஓவர்ல மட்டும் 12 ரன்களை குவித்து இந்தியா 6 விக்கெட் இழப்புக்கு 175 ரன்கள்ங்கிற ஒரு வலுவான இலக்கை நிர்ணயிக்க உதவினாரு. இது ஒரு வேற லெவல் அதிரடி இன்னிங்ஸ்ங்க. அழுத்தமான சூழ்நிலையில எப்படி ஆடணும், முக்கியமா கடைசி கட்ட ஓவர்கள்ல எப்படி அதிரடியா ரன் சேர்க்கணும்னு அவர் நிரூபிச்சிருக்காரு. 176 ரன்கள் துரத்தணும்னு வரும்போது தென் ஆப்பிரிக்காவுக்கு இது சவாலான வேலைதான், ஆனா முடியாத காரியம் இல்லை.
ஆனாலும் ஹர்திக் பாண்டியாவோட அதிரடி பேட்டிங் கொடுத்த ஒரு மனரீதியான பாதிப்பு அவங்க மனசுல அப்படியே தங்கிடுச்சு போல. தென்னாப்பிரிக்கா பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சதும் அவங்களுக்கு ஒரு ரிதம் கிடைக்கவே இல்லை, ரொம்பவே தடுமாறினாங்க. அப்புறம் பவர் பிளே முடிஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே 3 விக்கெட் இழப்புக்கு 45 ரன்கள்னு ஸ்கோர் இருந்தப்போ ஹர்திக் பாண்டியா பால் போட வந்தார். எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஏதோ ஸ்கிரிப்ட் போட்டு எடுத்த காட்சி மாதிரி அவர் போட்ட முதல் பால்லையே ஒரு முக்கியமான பேட்ஸ்மேன் கீப்பர் கேட்ச் பிடிச்சு அவுட். இந்த விக்கெட் சும்மா ஒரு விக்கெட் மட்டும் இல்ல, அதுதான் அப்புறம் மளமள்னு விக்கெட் விழ ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஆரம்பமா இருந்துச்சு. அங்க தென்னாப்பிரிக்கா 4 விக்கெட்டுக்கு 45 ரன்னுன்னு தள்ளாட அப்புறம் மொத்தமா அவங்களால மீளவே முடியல. கடைசில வெறும் 12.3 ஓவர்கள்ல வெறும் 74 ரன்கள்ல ஆல் அவுட் ஆகி T20 சர்வதேச கிரிக்கெட்ல அவங்களோட மிக குறைந்த ஸ்கோரை பதிவு பண்ணாங்க. இந்திய பந்துவீச்சு வேற லெவல்ல இருந்ததுக்கு இன்னொரு சான்று என்னன்னா, ஜஸ்பிரித் பும்ரா தன்னோட 100வது T20 சர்வதேச விக்கெட்டை எடுத்து ஒரு பெரிய மைல்கல்லை கடந்தார். மொத்தத்துல அன்னைக்கு இந்தியாவோட முழுமையான ஆதிக்கத்துக்கு இது ஒரு அடையாளமா இருந்துச்சு. ஹர்திக் பாண்டியாவோட ஆட்டம் வெறும் தனிப்பட்ட திறமை மட்டும் இல்ல, இந்தியாவோட T20 திட்டங்களுக்கு ரொம்ப முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஃபுல்லா ஃபிட்டா ஃபார்ம்ல இருக்கிற ஹர்திக் டீமோட பேலன்ஸையே மாத்திடுவார். முதல் பால்ல இருந்தே வேகமா ரன் சேர்க்கிற ஒரு லேட் ஆர்டர் அதிரடி பேட்ஸ்மேனா அவரோட அசத்தலான ஸ்ட்ரைக் ரேட்டே இதுக்கு சாட்சி. ரொம்ப முக்கியமா அவர் ஒரு முக்கியமான சீம் பவுலிங் ஆப்ஷனாவும் இருக்கார். பார்ட்னர்ஷிப்களை உடைக்கிற திறமையோட அத முதல் பால்லையே ஒரு விக்கெட் எடுத்து நிரூபிச்சார். இந்த வெற்றிகரமான கம்பேக் இந்தியாவோட ஃபிளெக்சிபிலிட்டியையும் ஆழத்தையும் அதிகரிக்குது, குறிப்பா இனிமே வரப்போற ICC போட்டிகளை மனசுல வச்சு பார்த்தா. இன்னொரு பக்கம் பார்த்தா சவுத் ஆப்பிரிக்காவோட ரெக்கார்ட் லோ ஸ்கோர் ரொம்ப கடுமையான விமர்சனங்களை கிளப்பியிருக்கு. டிரிஸ்டன் ஸ்டப்ஸ் மாதிரி ஒரு அதிரடி பேட்ஸ்மேனா தெரிஞ்ச வீரர்கள் கூட மிடில் ஆர்டர் சரிஞ்சப்போ ரொம்ப உன்னிப்பா கவனிக்கப்பட்டாங்க. பாண்டியாவோட பினிஷிங் திறமையால இந்தியாவோட அமைதியான ஆட்டத்துக்கும் சவுத் ஆப்பிரிக்காவோட எதிர்பாராத சரிவுக்கும் இடையிலான இந்த பெரிய வித்தியாசம் ரெண்டு டீமோட போராட்ட குணம் மற்றும் ஆழம் பத்தி பெரிய விவாதங்களை கிளப்பியிருக்கு. 101 ரன் வித்தியாசத்துல கிடைச்ச இந்த வெற்றி சும்மா சொல்லக்கூடாது, ஒரு பக்கா ஸ்டேட்மெண்ட் தான். கிரிக்கெட் உலகத்துக்கே ஒரு அதிர்ச்சியை, ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இது அடுத்தடுத்து வரப்போற போட்டிகள் எப்படி இருக்கும்னு, அதாவது இந்த தொடர்ல மத்த டீம்கள்லாம் எப்படி போட்டி போடும்னு ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாம அடுத்து நடக்கப்போற இரண்டாவது T20 மீதான எதிர்பார்ப்பை இன்னும் எகிரியிருக்கு. இந்தியா இந்த வேகத்தை அப்படியே தொடர்ந்து தக்க வச்சுக்குமா, இல்ல இவ்வளவு பெரிய தோல்வியால நொறுங்கிப் போன சவுத் ஆப்பிரிக்கா ஒரு நல்ல கம்பேக் கொடுக்குமான்னு ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஹர்திக் பாண்டியா மறுபடியும் டீமுக்கு வந்தது இந்தியாவுக்கு ஒரு மேட்ச் வின்னரை மட்டும் தரல, கூடவே ஒரு புது தெம்பையும் வியூகம் வகுக்கிற ஒரு பெரிய பலத்தையும் கொடுத்திருக்கு. பேட்டிங்லையும் சரி, பவுலிங்லையும் சரி, எவ்வளவு பெரிய பிரஷர்லையும் அசத்திடுற அவரோட இந்த திறமைதான் டீமுக்கு அவரை ஒரு தவிர்க்க முடியாத சொத்தா மாத்தி இருக்கு. கட்டாக்ல நடந்த இந்த அதிரடியான மேட்சோட பரபரப்பு கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறம் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெளிவா புரியுது.
ஹர்திக் பாண்டியா ஃபார்முக்கு வந்துட்டாரு. அவரோட வருகை இந்த தொடரோட கதையையே இப்பவே மாத்தி அமைச்சிருக்கு. இனி வரப்போற போட்டிகள் எல்லாம் இன்னும் சூப்பரா விறுவிறுப்பா இருக்கும்னு சிக்னல் கொடுத்திருக்கு.